Saradha ஆசிரமம் முடியாது. நான் வந்து நெஞ்சு உயர்த்தி சொல்லிக்குவேன், டாக்டர் நடராஜன் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சிட்டு செங்கற்பட்டு முகுந்தன் ஒரு பெரிய விவசாயி, அவர்கிட்ட வந்து முகுந்தன் இதை வந்து அறிவியல் பூர்வமாக சொல்லணும், ஏன்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இதை இப்படியே சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாரு. உடனே என்கிட்ட முகுந்தன் பேசினார். முகுந்தன் என்னுடைய ஆத்மார்த்தமான நண்பர். நான் சொன்னேன், அதனால் என்னங்க, சாம்பிள் வாங்கிட்டு வாங்க, ஆனால் ஒரு 6 மாதம் எனக்கு டைம் வேணும், கண்டுபிடிச்சிடலான்னு. அதே மாதிரி 6 மாதம் டைம் கொடுத்தாங்க, சாம்பிள் கொடுத்தாங்க. நான் கேட்ட அப்புறம் தான் சாம்பிள். நான் எங்கள் குரூப் சயின்டிஸ்ட்டை வச்சு அதை பல பயிர்களுக்கும் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து பல்காகவும் ட்ரை பண்ணி இப்போ ஃபீல்டில் வயல்வெளியில் பயிற்சி பண்ணி அதில் என்னென்ன இருக்குன்னு எடுத்தோம். எப்போவுமே எது ஒன்று ஆராய்ச்சி அறிவியல் பூர்வமாக பண்ணுறப்ப நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நான் ரெண்டையும் தைரியமாக சொன்னேன். இதில் நல்லதெல்லாம் இருக்குது, சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸு அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸு அப்படி ஆழ அந்த ஃப்ளோரசன் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறப்ப அப்படி பேட்ரி லைட்டு போட்டுட்டு போகிற மாதிரி, தலையில் பேட்ரி கட்டிட்டு போகிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் மூமெண்ட்ஸு. அதே நேரத்தில் ஈகோலையும் இருக்கும். ஈகோலை அந்த பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா அது விபரீதத்தை உண்டாக்கும் அப்படின்னா அதையும் போட்டு கால்குலேட் பண்ணி எல்லாம் எடுத்து கொடுத்தேன். கொடுத்த பிறகு இப்போ அதை வந்து ஈக்குவலையை சட்டை பண்ணுறதே இல்லை, மற்ற ஆர்கானிசம்ஸ் இது பண்ணி அருமையாக வேலை செய்யுது இப்போ.
நீங்க சொன்ன பிறகுதான் அதுக்கு பஞ்சகவ்யாவுக்கு ஒரு அறிவியல் அங்கீகாரமே கிடைச்சு.
ஆமாம் ஆமாம், அது அதுக்கப்புறம் அதை நான் என்ன செஞ்சேன் அதை சொல்ல மறந்துட்டேன். ஆமாம், அது என்னன்னா நான் அதை இதில் ஃப்ளோரசன் மைக்ரோஸ்கோப்பை வச்சு எடுத்து அதை சிடி ஆக்கினேன். அதை நானே தமிழ்லையும் பேசி இங்கிலீஷ்லையும் பேசி சிடி ஆக்கி அதை எடுத்து கொடுத்தேன். அதை டாக்டர் நடராஜன் வந்து கொண்டுட்டு போய் நம்மாழ்வார்ட்ட கொடுத்தாரு. நம்மாழ்வார் சின்ன குழந்தையாட்டம் எகிரி குதிச்சார். பாறையா இன்னுமே இயற்கை விவசாயம் எப்படி இருக்குன்னு, இதுக்கு தாயா நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அப்புறம் எனக்கு அதில் வந்து நம்மாழ்வார் வந்து சாதாரணமாகவே என்கிட்ட பெரிய மரியாதை, மரியாதை பல மடங்கு உயர்ந்தது. பஞ்சகவ்யாவை போகிற இடமெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையாகவே சொல்கிறேன், 2 பசுமாடு இருந்தால் போதும், பஞ்சகவ்யாவை இருக்கவங்க எந்த கஷ்டமும் பட வேண்டாம், பஞ்சகவ்யாவே போதும். அவங்க சொல்லுவாங்க, ஜீவாமிர்தம் பண்ணோம், அக்னியாஸ்திரம் பண்ணோம், அப்படி பண்ண. நீங்கள் எதுவும் பண்ண முடியாட்டா பஞ்சகவ்யா ஈஸியாக பண்ணலாம். 5 விரலை வச்சுங்க. 5 கிலோ சாணம், 4 கிலோ கோமயம், 3 கிலோ இது பால், 2 கிலோ தயிர், 1 கிலோ நெய், எல்லாம் பசு நெய், நாட்டு மாட்டு நெய். இதோட 10 நாளுக்கு கழித்து செய்ய வேண்டியது, நீங்கள் 12 வாழைப்பழம், அதாவது மஞ்சள் பழம் தான், எந்த விதமான நோயும் இல்லாத பழம். இப்போ என்ன செஞ்சிடறாங்க நம்ம மக்கள், எல்லாரும் விஞ்ஞானி ஆகிடுறாங்க. அழுகல் இது பப்பாளி, அழுகல் பழம் கடையில் தூக்கி போடுறது, இதையெல்லாம் போடுறாங்க. அது தவறு. அதே மாதிரி நெய் விலை ஜாஸ்தின்னு சொல்லி விளக்கெண்ணெயை ஊற்றுறாங்க. நான் சொல்கிறது என்னையா விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது கிண்டலா. நெய்யை ஊற்றி பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஊற்றி பார்த்துட்டு சொல்லுங்க. அதுதான் ரியாலிட்டி. பஞ்சகவியாங்கிறதே அதுதான். ஒவ்வொரு சிவன் ராத்திரிக்கும் கொடுக்குற பிரசாதம் panchagavya. இது போக கருப்பஞ்சாறு, கருப்பஞ்சாறு போக வாழைப்பழம், இது போச்சா இளநீர், 3 லிட்டர் இளநீர், அது இதெல்லாம் சேர்த்து கடைசியாக ஒரு நாள் வச்சுருந்துட்டு நல்லா கலக்கி விட்டு அப்புறம் வடிகட்டிட்டு அந்த சக்கையை கூட வேஸ்ட் பண்ணாமல் தென்னை மரம் மாதிரி பயிர்களுக்கு உரமாக போட்டு இந்த கீழே இருக்க திரவம் தான் panchagavya. 3 லிட்டர் ஒரு ஏக்கருக்கு, ஒரு முறைக்கு 100 லிட்டர் தண்ணி, இதை கலந்து நீங்கள் நல்லா தெளிக்கலாம். இல்லை நான் வந்து கால்வாயில் தண்ணியோட பாய்ச்சினேன் அப்படின்னா அதே மாதிரி அதை கலந்து பாய்ச்சலாம். அது 10 நாள் வச்சுருக்கணும், நிச்சயமாக 10 நாள் இருக்கணும் நொதித்தல் ஆகிறதுக்கு. முதல்ல இந்த 5 ஐட்டம் சொன்னல, அந்த 5 ஐட்டம் 10 நாள் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கடைசியாக சொன்னோம் பாருங்க, அது வந்து ஒரு நாள் இருந்தாலே போதும். இந்த 10 நாள் வைத்திருக்கப்ப இடவளமாக ஒவ்வொரு நாளும் காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை, 10 முறை முறையும், வலை இடமாக 10 முறையும் கலக்கி விட்டுட்டு மேலே 8 முழ வேஷ்டி வச்சு வேடு கட்டிடணும். அதான் முக்கியம். காற்றோட்டமும் இருக்கணும், அதே நேரத்தில் தும்பு தூசும் போயிடக்கூடாது, வேற கிருமியும் போயிடக்கூடாது. 8 முழ வேஷ்டி பெஸ்ட்டு. அது அதை வச்சு செய்யணும். பயிருக்கு தெளிக்கிறதா 3 லிட்டர் 100 லிட்டர் தண்ணி. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் டேங்க்கு பண்ணிக்கொண்ட டேங்க்கு 10 லிட்டர்னா 330 ml அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆனால் 3 லிட்டருங்கிறது கம்பல்சரி. சின்ன பயிர்களாக இருந்தது நெல்லுக்கு முன்னாலே பண்ணுறேன்னா 2 லிட்டர் போதும்.
நீங்க இந்த கண்டுபிடிச்சிங்களா சார், இந்த பாக்டீரியாஸ் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாஸ்லாம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க இல்லையா? இதை வந்து ஏதாவது பேப்பர்ஸ்ல வந்து இன்டர்நேஷனல்
நிறைய பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நாங்கள் செஞ்ச ஒரே ஒரு ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அதனுடைய அது வளரக்கூடிய மீடியம் இருக்குல்ல, அதை பற்றி நாங்கள் சொல்லலை. அதை தவிர பாக்கி எல்லாம் சொல்லிட்டோம். ஏன்னா அது கொஞ்சம் சுயநலம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால அந்த மீடியத்தை பற்றி மட்டும் நாங்கள் சொல்லலை.
நீங்க சொல்லி கண்டுபிடிச்ச பிறகுதான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து அவங்க திரும்ப ஆய்வு பண்ணி
ஆமாம் ஆமாம், ஆய்வு பண்ணி அப்புறம் அவங்க அது பண்ணிக்கலாம். எந்த நுண்ணுயிரையும் இருக்கிறது தானே நம்ம திருப்பி மண்ணில் இருக்கிறது தான் திருப்பி கண்டுபிடிக்கிறோம். ரீசர்ச்சுங்கிறத என்ன, மறுபடியும் ஆய்வு செய்கிறது. அதாவது ஏற்கனவே மண்ணில் இருக்குது, ஆனால் நமக்கு கிடைக்கிற அவைலபிளாக இல்லை இமீடியட்டாக. அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அதை நம்ம பல்கி பெருக்கிறோம். அதான்.
இப்ப நீங்க கருப்பு யூரியா வந்து கண்டுபிடிச்சீங்க, பஞ்சகவ்யால வந்து இவ்வளவு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் இருக்குன்னு அறிவியல் பூர்வமா அறிவிச்சீங்க. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அரசாங்கத்திட்ட இருந்து ஏதாவது வந்து
என்னை அடிக்கலை, உதைக்கலை, தண்டனை கொடுக்கல, அவ்வளவுதான். நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. எனக்கு என் விவசாயிகள் எல்லாரும் என்னை பாராட்டினாங்க. எனக்கு இதுக்கு மேலே பாராட்டு என்னால் தாங்கவும் முடியாது. ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் நான் வந்து மெசேஜ் தான் போடுவேன். எனக்கு அவ்வளவு கூட்டம், அவ்வளவு இது, அத்தனை விவசாயிகள் இளைஞர்களை பாராட்டியிருக்கேன். இந்த பக்கத்திலே ஒரு விவசாயி இருக்கார். இளைஞர் விவசாயிகளுக்கெல்லாம் ரூபா கொடுப்பேன். அதாவது 2000 2000 ரூபா கேஷ் அவார்டு. அதே மாதிரி பெரிய விவசாயிகளுக்கு, நிறைய நிலம் செய்கிறவங்களுக்கு கூட, அப்புறம் பசுவும் கன்றும் ஏழை விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக விதவைகளுக்கு அவங்களுக்கு கொடுத்த அந்த பசுவும் கன்றை வளர்க்க சொல்லி panchagavya பண்ண சொல்லி கொடுப்பேன்.
ஆமா.
இதெல்லாம் நான் செஞ்ச சர்வீஸ் தானே தவிர எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனால் எனக்கு பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் செடிகொடி சித்தர்னு பட்டம் கொடுத்தாரு. நான் கேட்டு கொடுக்கல, அவராக கொடுத்தாரு. ஒரு மீட்டிங்கில் என் பேச்சை கேட்டு கொடுத்தாரு. அது அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பட்டங்க கிடைச்சது எனக்கு. அந்த பட்டங்கள் நான் வாங்கின பட்டம், பரிசு. அதே மாதிரி இஃப்கோ நிறுவனம் வந்து 50வது சுதந்திர தின ஆண்டில் சிறந்த விஞ்ஞானி, இயற்கை வேளாண் விஞ்ஞானிட்டு அவங்க ஒரு அவார்டு பாம்பேயில் பெரிய மீட்டிங் வச்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறுவனங்கள் செய்தது. அரசு செஞ்சதானா நான் டைரெக்டாக அரசு செஞ்சதுன்னு சொல்ல மாட்டேன். நான் பல நிறுவனங்கள் செய்தது. ஏன் செஞ்சீங்கன்னு அவங்கள கேட்கல, அவங்க அதான்.
அதுவே போதும். இதுக்கு மேலே நம்மளால தாங்க முடியாது, தலை கணத்து போயிடும். அது தலை கணம் இல்லாமல் நம்மளை பண்ணி வச்சு.
அக்டோபர் 6ஆம் தேதி தான் இந்த கரும வேளாண்மை கட்டமைப்பு.
ஆமாம்.
அதை நிறுவனதும் உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் நிறுவனீங்க.
ஆமாம். அதாவது என் பிறந்த நாளை அதை எப்படி எல்லாருக்கும் நினைப்படுத்துறது, ஏன்னா நான் கொஞ்சம் கூச்சப்பட்டேன். அதனால அது இந்த ஒரு நிறுவனம் வச்சு அதன் மூலம் பலருக்கு உதவி செஞ்சு நம்ம பிறந்த நாளையே மறக்காமல் செய்கிறதுக்காக செஞ்சேன். அதுக்கு வந்து தலைவர், செக்ரட்டரி, அதாவது ஜெயச்சந்திரன், அரியனூர் ஜெயச்சந்திரன் தலைவராக, தனபால், சாத்தஞ்சேரி தனபால் செயலாளராக, இந்த மாதிரி பலர் பேர் முக்கியஸ்தர்களாக, இறையழகனார், கணேஷ், அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் அவங்களெல்லாம் முக்கியஸ்தர்களாக போட்டு செஞ்சோம். அது நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ 2-3 வருஷமாக என்னால் உடல்நிலை சரியில்லாமல் அப்படியே அவங்க செஞ்சிடுறாங்க. நான் வந்து பேசி வாய்ஸ் மெயிலில் என்னுடைய பேச்சை அனுப்புகிறேன், சுருக்கமாக பேசி அனுப்பிச்சிடுறேன். அதான் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்வோம், அவ்வளோதான். அதே மாதிரி நான் அண்ணாமலையில் படிக்கிறப்போ ஃபார்ம் கிளாஸில் வந்து எப்படின்னா, நான் விவசாயிகள் வீட்டில் போய் ஒன் வீக் தங்கி வேலை செய்யணும். அதில் சி முட்லூர்னு இருக்குது அங்கே, சென்னையிலேருந்து சிதம்பரம் போகிற வழியில். அங்கே ஒரு விவசாய குடும்பத்தில் போய் தங்கி அவங்க சாப்பிட்ட சாப்பாடு, அவங்க படுக்கிற இடம், அப்படி இருந்து அந்த பிள்ளைங்களோட எல்லாரோடையும் பழகி அவங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியம். என்னையான என்ன இதில் என்ன இருக்குது, நீங்கள் செய்கிறப்போ நான் செய்யக்கூடாதா? அப்படித்தான் நான் அவங்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ விவசாயம்னா இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இதுக்கு நம்ம என்ன மாதிரி செய்யணும். அப்போவே நான் வந்து எனக்கு அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷன் கிளாஸ்னு உண்டு. அப்போ எங்களுக்கு நான் இல்லை, பாண்டுரங்கன்னு இருந்தார், ப்ரொஃபஸர் பாண்டுரங்கன். அவர் வந்து ட்ராமா எழுத சொல்லுவார் எக்ஸ்டென்ஷன் கிளாஸ். நான் அந்த வாழ்க்கை கண்ணதாசனோடு நெருங்கி பழகினதுனால அப்பா உடைய
சார், அதை பற்றி சொல்லுங்க. இப்ப முனைவர் அரு சோலையப்பன்னா விவசாயிகள் மத்தியில தெரியும்.
நெருங்கிய நண்பர் என்பதால்.
ஆனா உங்க தந்தையார் கண்ணதாசனுடைய உறவு இதை சம்பந்தமா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்பா வந்து ரொம்ப சின்ன வயசுல சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். அதனால அப்போ செலெக்ஷன்னு உண்டு 11th. செலெக்ஷனில் அவர் உட்கார வைக்கல. ஏன்னா கவர்மெண்ட் வந்து அவரை வந்து ஒரு இது மாதிரி
சுதந்திர போராட்டத்துல.
ஒதுக்கி வச்சாங்க. இவர் அப்போ தேவக்கோட்டை கோர்ட்டு எரிச்சாங்க. எங்கள் ஊர் தேவக்கோட்டை, அப்போ முகவை மாவட்டம், ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட், ஒன்றிணைந்த முகவை மாவட்டம். அந்த கோர்ட்டு எரிச்சதில் இவரை ஒரு குற்றவாளியாக போட்டாங்க. அதில் வந்து சின்னண்ணாமலையை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க. அப்போ சின்னண்ணாமலையை மாறுவேடத்தில் இவங்கெல்லாம் சேர்ந்து தப்பிக்க வச்சாங்க. அவர் தப்பிக்க வச்ச உடனே அப்போ கேஸ் இன்னும் தீவிரமாச்சு. இவருக்கு வந்து பால்ய விவாகம், 8 வயசுல கல்யாணம். 8 வயசுல கல்யாணம்னால அவங்க மாமனார் மாமியார் வீடு, அதாவது எங்கள் அம்மாவை பெற்றவங்க, அவரை காப்பாற்றணும்னு கடத்தி அவங்களுக்கு வேணுங்கிற ஊருக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. அவரை அண்டர் கிரவுண்டில் இருந்தார். இதே அனுபவம் எனக்கு இந்திய எஜுகேஷனில் ஏற்பட்டது. நான் அண்டர் கிரவுண்டில் இருந்தேன் 15 நாள். இந்திய எஜுகேஷனில் என் பேர் தான் முதல்ல வந்தது. அவன் இப்போ செத்துட்டான்னு சில பேர் சொல்கிறாங்க, என் அப்பா போய் கேட்டால் சில பேர் சொல்கிறாங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சுன்னு. ஆனால் எதுவும் நடக்கலை. நான் அடி வாங்கிட்டு காலில் போலீஸு லத்தியில் தப்பிச்சு போயிட்டேன். தப்பிச்சதுக்கு எங்கள் ப்ரொஃபஸர் ஒருத்தர் காரணம். போயிட்டேன். எதுக்கு சொன்னேன்னா, அப்பாவை பார்க்கறதுக்கும் அப்பாவோட பேசுகிறதுக்கும் பன்மொழி புலவர் அப்பா துரையார், ராமசுப்பையா, காரைக்குடியில் ஃபேமஸ் ராமசுப்பையா, திராவிட கழகம், இவர் கண்ணதாசன், சொக்கலிங்கம்ட்டு இருக்காருங்க, சொக்கலிங்கம், இப்படி பல பேர். அதாவது சொன்னால் எழுத முடியாது அவ்வளோ பேர். ரெண்டாவது அவ்வளோ பேரோடையும் கடைசி வரைக்கும் பழகுனார். இன்னைக்கு எழுத்தாளர்கள்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்க எழுத்தாளர் ஏற்கனவே இருந்தவங்க எல்லாருடைய புத்தகமும் அவர் பதிப்பிச்சிருக்காரு. அவர் எங்கள் அம்மாவுடைய நகைகள் அவ்வளவையும் நஷ்டப்படுத்தினது பத்திரிகை நடத்தியும் எழுதியும் தான். ஆமாம். அப்போ அருணன் நடத்தினார் காரைக்குடியில். பொன்னிங்கிற இதழில் பெரியண்ணன் ரொம்ப ஃபேமஸ், அவர் புதுக்கோட்டையில் நடத்துகிறப்போ அங்கே இருந்தார். காமராஜுடைய தினச்செய்தியில் இருந்தார். இப்படி பெரிய பெரிய ஆள் பத்திரிகையில எல்லாம் இருந்தாங்க. இருந்து நஷ்டப்பட்டு அவர் எங்கே விட்டமோ அங்கே தான் பிடிக்கணுன்ட்டு விடாமல் போராடி 1950 அருணோதயம்னு கம்பெனி ஆரம்பித்து கண்ணதாசனுடைய எழுத்தில் இருந்ததில் நூலாக்குனார். கண்ணதாசன் சொன்னார், டேய் நீ வந்து ஒளிஞ்சிருவ, என் புக்கெல்லாம் போடாதேன்னு. இல்லைன்னு சொல்லி ஈழத்து ராணின்னு முதல் புத்தகம், அதுலேருந்து தொடர்ந்து ஒரு 10 புக்கு போட்டு அப்புறம் தான் அருணோதயம் ஆரம்பிச்சது. கண்ணதாசனும் வளர்ந்தார், பெரிய ஆளானார்.
ஆனால் இன்னைக்கு சொல்லுவார், அப்பா இருந்த வரைக்கும் கண்ணதாசனை நான் அறிமுகப்படுத்தலை, அவன் திறமையை வெளிக்கொணாந்த. அவர் வந்து நல்லா எழுதினாரு, அறிமுகப்படுத்தினன்னு நான் அந்த பெருமையை எடுத்துக்க முடியாது அப்படின்ட்டு. அதனால அந்த அளவில்
அருணோதயம் பப்ளிகேஷனுக்கு எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து எழுதி முடிச்ச உடனே வந்து அவங்களுக்கு ராயல்டி, வேஷ்டி சட்டை,
அது இன்னைக்கும் தம்பி ரெண்டு பேரும் அந்த மாதிரி பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனுராதா ரமணன், பட்டுக்கோட்டை பிரபாகர், சுஜாதா, இது சுபா, ரமணிச்சந்திரனுடைய 196 புக்கு போட்டிருக்காங்க. ஒரே ஆத்தர் இது 196 புக்ஸு. இன்னும் 4 புக்கு போட்டு 200வது புக்கு வெளியீட்டு விழா பண்ணணும்னு வச்சுருக்காங்க. சமீபத்தில் தான் அப்பாவுக்கு நூற்றாண்டு விழா நடந்தது. அவ்வளவு அப்பா வந்து இந்த எழுத்தாளருடைய சிரமம் தெரிஞ்சவர், சொல்லிடுவார், அவன் இந்த 100க்கும் 200க்கும் 500க்கும் 1000க்கும் தான் எழுதுறான், இதை நம்ம கரெக்டாக கொடுத்துடணும், அவன் வந்து கேட்கறதுக்கு வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு புக்கு போட்டோன்னா ஆசிரியருடைய பிரதிகளும் இந்த செக்கும் அந்த மை காயிறதுக்கு முன்னால் போய் சேர்ந்துடும். அதை ஒவ்வொரு ஆசிரியரும் இன்னைக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பப்ளிஷரை பார்க்கவே முடியாது. அதே தான் இப்போ என்னுடைய, நான் என்னால் முடியல, என் தம்பிங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும் நல்லா. அருணோதயம்னா அதுக்கு ஒரு பேர், அது நாணயம், நம்பிக்கை நாணயம். அதான் இதில் தான் ஜலகண்டபுரம் கண்ணன், கண்ணதாசன் இவங்களையெல்லாம் பார்த்து தான் நான் கவிதை எழுத கற்றுக்கினேன்.
தமிழ் ஆர்வம் வந்ததெல்லாம்.
ஆமாம், ஜலகண்டபுரம் கண்ணன் தான் சொல்லுவார், இசைப்பாடல் எழுதணும்னு நினச்சேன்னா கடைசி ஒற்றுல முடிக்காத, ஏகாரம் ஓகாரம் அந்த மாதிரி வரணும், அப்போ தான் அந்த ராகத்தை நீட்டிக்க முடியும் அப்படி சொல்லி தான் நான் எழுத ஆரம்பித்தேன். அதனால் ஜலகண்டபுரம் கண்ணன்னா மறக்கவே முடியாது. யாரும் இந்த திராவிடத்தை சேர்ந்தவங்க யாருமே அவரை மறக்க முடியாது. அவ்வளோ பெரிய மனுஷன். அவர் எல்லாரும் modern theatres group, Salem modern theatres group எல்லாம்.
Salem
அப்பாவே சேலத்தில் இருந்தவர் தான் அருணன். அங்கே அவர் வந்து மந்திரின்னு ஒரு பத்திரிகை நடந்துச்சு, அதை வேற முதலாளி வேற, இவர் ஆசிரியர். அது நடுவில் சரியாக போகலை. கண்ணதாசன் வருவார் அங்கே அடிக்கடி, சுப்பா அறுமுகம் வருவார். கண்ணதாசன் வர்றப்ப சொல்லுவார், என்ன ஐயா சரியாக போக மாட்டேங்குது, ஒன்றும் இல்லை, நான் ஒரு 4 வரி சொல்கிறேன், அதை போடு மோட்டா மாதிரி, அது வந்து பாரு அதுக்கப்புறம்னு. அப்போ போட்டது தான் போற்றுவார் போற்றட்டும் புழுதிவாரி துட். அது அப்பாவுக்காக எழுதினது. இன்னைக்கு யாராரோ சொல்லிட்டு திரியிறாங்க. அந்த கவிதை அப்பாவுக்காக கண்ணதாசனால் எழுதப்பட்டது.
சொல்லுங்க
போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி துற்றுவார் போற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் நில்லேன் நெஞ்சேன் அப்படின்ட்டு வரும். அது வந்து இன்னைக்கு ஊரில் இருக்கவெல்லாம் சொல்கிறான், அதுக்கு சொன்னார் இதுக்கு சொன்னோம். இன்னைக்கு சுப்பார்முகம் இருந்த வரைக்கும் சொல்வார், அருண நகையாவுக்காக எழுதின பாட்டு இது அப்படின்ட்டு.
சுப்பாருன்னா வில்லிசை
வில்லிசை வேந்தர். அவர் ஒரு காமெடி ரைட்டரு, கலைவாணர் கூடவே இருந்தவர்.
விவசாயிகளை அடையாளப்படுத்தி அவங்க ஊக்கப்படுத்திட்டே வந்திருக்கீங்க. பக்கத்துல வந்து முன்னோடி கரும்பு விவசாயி வந்து அவர் தனபால் சார் உட்கார்ந்துருக்காங்க. விவசாயிகளை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அவங்களை அடையாளப்படுத்தி பத்திரிகையில எழுதுறதாகட்டும், மீட்டிங்ல சொல்றதாகட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க. தனபால் அவர்களை பற்றி சொல்லுங்களேன்.
தனபால் வந்து சொல்றதை கேட்கிறவர். அதாவது இப்படி செய்யணும் அப்படின்னா அதை ஏன் அப்படிங்கிற பதில் கேள்வி கேட்காம செய்வார். அது ஒன்று சொல்றவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கும். இவர் ரொம்ப எதிர்கேள்வி கேட்கலன்னு.
ஆசிரமம் உளுந்தூர்பேட்டை சாரதா ஆசிரமம் போகும்போதெல்லாம் உங்களை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க சார். உங்களுக்கும் சாரதா ஆசிரமத்துக்கும் இருக்கக்கூடிய உறவு,
அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, சாரதா ஆசிரமம் கட்டாந்தரையா இருந்தப்போ நாகராஜன் ஐஏஎஸ்ன்னு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் அங்கே அடிக்கடி போகிறவர், அந்த ஊர் பக்கத்துக்கார ஊருக்காரர். அவர்கிட்ட எனக்கு ஆஃபீஸராக இருந்தார். சோலையப்பன் ஒரு நாளைக்கு என்னோட வாங்கன்னார். போனோம். போய் அங்கே சன்னியாச சகோதரிகளால் நடத்தப்படுற ஆசிரமம் அவங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்போ நான் பார்த்தா வெறும் கூரைக்கோட்டை, வெறும் கூரைக்கோட்டை. அதில் வந்து வச்சு இந்த ஏழை பிள்ளைங்களுக்கு அனாதை பிள்ளைங்களுக்கெல்லாம் பாடமெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல விவசாயம் செய்து இவங்க பெருசாக வரணும். நான் சிரித்தேன். என்ன சிரிக்கிறீங்கன்னாரு. சார் இதெல்லாம் பாறை கட்டாந்தரை, இங்கே எப்படி தண்ணி கிடைக்கும்? இல்லை நீங்கள் மனசு வச்சா சுற்றி அடித்து பார்த்து கண்டுபிடிக்கலான்னா. நம்ம மேலே இவ்வளோ ஒரு பெரிய மரியாதையும் மதிப்பும் நம்பிக்கையும் வச்சுருக்காரு அப்படின்ட்டு நான் அந்த சுவாமி குரு மகாராஜர்கிட்ட போய் கேட்டுட்டு, அவர் அந்த தண்ணிக்காக மழைக்காக தவம் இருந்திருக்கார் எத்தனையோ காலம். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன். நான் சுற்றி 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 பார்த்துக்கிட்டே வர்றப்ப ஒரு இடத்துல வேப்ப மரம் அடர்த்தியாக இருந்தது. வேப்ப மரம் இருக்கிற இடத்துல நிச்சயமாக தண்ணி இருக்கும்.
அதை இன்னைக்கு யார் வேணாலும் இதை கேட்குறவங்க பார்க்குறவங்க எடுத்துக்கலாம். வேம்பு அதிகமாக இருந்தால் அங்கு நீர் அதிகமாக இருக்கும் நிலத்தடியில். நான் சொன்னேன், கண்ணை மூடிக்கின்னு நான் கெடுத்தேன்னு இருக்கட்டும், இங்கே போர் போடுங்க, யாரை வச்சு போடுவீங்களோ அது நீங்கள் பார்த்துங்க போடுங்கன்னு. அவங்க உடனே எந்தவித தயக்கமும் இல்லாமல் போட்டாங்க. போட்டால் ஓரளவு, நான் நினச்ச அளவு கூட இல்லை, ஓரளவு தண்ணி வந்துச்சு. அப்புறம் விடாமல் அவங்க புற்று இருக்க இடம், இந்த மாதிரி வேம்பு இருக்க இடம், இந்த மாதிரியே பார்த்து போட்டு தண்ணி நல்லா வந்துருச்சு. ஆனால் அந்த குறிப்பிட்ட பகுதியில் தான், மற்ற பகுதியில் இல்லை. அங்கேருந்து அப்புறம் தண்ணியை கொண்டு வந்து போட்டால் அப்போ பெரிய செவலையில் சர்க்கரை ஆலை, நான் சர்க்கரை ஆலை சம்மந்தப்பட்டு பணியாற்றுறதுனால அவங்கள்ட்ட சொன்னேன், இவங்களுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள ஆலோசனை வழங்கி கரும்பு போட்டு செய்யுங்கன்னு. முதல்ல கரும்பு தான் சாகுபடி செஞ்சாங்க. 40 டன்னுக்கு மேலே ஆவரேஜ் ஈல்டு வந்துச்சு. அவங்களுக்கு அதுவே பெரிய சந்தோஷம். அவர் வந்து குரு மகாராஜ் சந்தோஷப்பட்டார். அப்புறம் அப்படியே போட்டு அவங்க மற்ற பயிரெல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, இயற்கை முறையில் செய்யணும் அப்படின்ட்டு. இயற்கை முறையிலேயே அப்புறம் செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு லாப நஷ்டம் கணக்கு கிடையாது, மக்களுக்கு தொண்டு செய்யணும், அதான். அதனால் அதை வச்சு செய்ய ஆரம்பித்தாங்க. அப்புறம் நான் எங்கே போனாலும் தோட்டம் பூரா சுற்றணும். அப்புறம் மாந்தோப்பு வச்சாங்க, கொய்யா தோப்பு வச்சாங்க. இப்படி எல்லாமா பண்ணி பிரமாமாச்சு. அப்புறம் மக்களும் அவங்க செஞ்ச சர்வீஸு இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் தனவந்தர்கள் முன்னால் வந்தாங்க. வந்து அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கட்டடங்கள் எழுப்பிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பல்கலைக்கழகங்கள் சேர்ந்த ஒரு இடமாகி போச்சு அது. அவ்வளோ பெரிய அது வந்து தனி மனித பிரயத்தனமும் பொது மனித பிரயத்தனமும் சேர்ந்தது. அது மக்களும் அவங்களும் ரொம்ப நல்லா நினச்சாங்க, மக்களும் நல்லா நினச்சாங்க, ரொம்ப சின்சியராக செஞ்சாங்க. யாரும் அவங்கள பற்றி குறை சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. அந்த அண்டை அயலில் இருக்கவங்க அரசியல்வாதி யாரும் சொல்ல முடியாது. அப்பேற்பட்டது. எல்லா நல்லது கெட்டதுக்கும் இவங்க போய் நான் நின்னாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல இது அருமையாக வந்துருச்சு. இப்போ எத்தனையோ படிப்பு, கல்லூரி,
விவசாயத்துக்கும் அவங்க நிறைய வந்து பாரம்பரிய விதைகள்
நிறைய செய்கிறாங்க. நல்லா அருமையாக வந்துட்டாங்க. அவங்கள பாராட்டாமல் இருக்க முடியாது.
விவசாயத்தை தொடங்கி வைத்ததுங்கிற இதுல வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. போர்டில் முதல் பேரே என்ன தான், ஆலோசகர்னு போட்டு என்னுடைய பேர் இன்னைக்கு இருக்கு. அங்கே போனால் அதுதான் நமக்கு மகிழ்ச்சி. நம்ம மறைந்தாலும் இருந்தாலும் அது இருக்கும். பேர் சொல்ல வேண்டும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். நான் பேர் சொல்லுவோம்.
பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.